கோவை டைடல் பார்க்கில் இரண்டாம் கட்ட நகர்ப்புற காடுகள் வளர்ப்பு திட்டம் துவக்கம். திட்டத்தை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி துவக்கி வைத்தார். கோவை டைடல் பார்க்கில் இரண்டாம் கட்ட நகர்ப்புற காடுகள் வளர்ப்பு திட்டத்தில் இருபதாயிரம் மரக்கன்றுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி அன்று நடப்பட்டன. தமிழ்நாடு பசுமை இயக்கம், எச்டிஎஃப்சி ஆகியவை பரிவர்த்தனை திட்டத்தில் மரக்கன்று நடும் துவக்கத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினாறாம் தேதி துவக்கின. முதல் கட்ட திட்டத்தில் கோவை எல்காட் ஐடி பார்க்கில் இருபத்தைந்தாயிரம் மரக்கன்றுகள் நடப்பட்டன. எல்காட், ஓஎஸ்ஆர் லேண்ட் ஆகியவை இணைந்து இதை செயல்படுத்தின. இந்த திட்டத்தில் நாற்பத்தைந்தாயிரம் மரக்கன்றுகள் ஒரு கோடி ரூபாய் செலவில் நடப்பட்டன. தன்னார்வ தொண்டு நிறுவனமாக Round Table of India, Home of Hope, அமெரிக்காவின் அறக்கட்டளை நிறுவனம் ஆகியவை நிதியுதவி அளித்தன. கோவை ரவுண்ட் டேபிள் ஸ்பார்க் முன்னூற்றி இருபத்தி மூன்று, Ladies Circle of India, Kovai Smart City Rotary Club மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ ஒன் ஆகியவை ஆதரவளித்தன. இந்த மரம் நடும் திட்டத்தை நகர்ப்புற காடுகள் வளர்ப்பு நிறுவனமான கம்யூனிட்ரி மேற்கொள்கிறது. இந்த அமைப்பு தென்னிந்திய அளவில் பதினோரு லட்சம் மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வருகின்றது. இரண்டாம் கட்ட திட்டத்தை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் முன்னிலையில் துவக்கியது. எல்காட் நிர்வாக அதிகாரி தனலட்சுமி கௌரவ விருந்தினராக பங்கேற்றார். ரவுண்ட் டேபிள் ஆஃப் இந்தியா ஏழாம் பகுதி முன்னாள் தலைவர் அஸ்வின்குமார், சுற்றுச்சூழல் மகளிர் பிரிவு தலைவர் மணிஷ் வியாஸ், திட்ட பிரதிநிதி தலைவர் ஸ்மார்ட் சிட்டி ரோட்டரி கிளப் தலைவர் ரோஹிணி சர்மா, செயலாளர் முர்துஜா ராஜா, C R T three two three தலைவர் பவு பெய்ட், திட்ட தலைவர் கௌஷிக், கம்யூனிட்டி அமைப்பாளர் ஹஃபிஸ்கான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கோவை Rotaract Club R I T three two zero one தன்னார்வலர்கள், பல்வேறு பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் நிகழ்வில் பங்கேற்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு February twenty fourth Rotary Smart City, Round Table India, Lady Circle India, H D F C team and Home H O H அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் யுஎஸ்ஏ, அவங்க எங் எங்களோட ஒரு கனவு என்னன்றது பார்த்தீங்கன்னா, கிரீன் ஹோம் அப்படின்ற ஒரு ஒரு கண்ணோட்டத்துல இப்போ நடந்துட்டு இருக்கிற பருவ காலநிலை சு- சுற்றில இருக்கிற மாற்றத்துல வந்து நிறைய பாதிப்புக்கு உள்ளாயிட்டு இருக்கிறோம். அதை தடுக்கிறதுக்கும் அதை மேம் நல்ல ஒரு மேம்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்குமான ஒரு ஒரு முன்னோ கண்ணோட்டத்தை வந்து இன்னைக்கு முன்னிறுத்தி இத்தனை organisation, non non profit organisations நாங்கள் முன்ன முன்னிறுத்தி நாங்கள் இதை வந்து முன்னிறுத்தி செஞ்சு கொண்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஃபேஸ் ஒன் வந்து இதுக்கு முன்னாடி டிசம்பர் மாதம் சிக்ஸ்டீன் தௌசண்ட் ட்ரீஸ் வந்து இதே எல்காட்டோட இன்னொரு சைட்ல நாங்கள் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் ட்ரீஸ் திரு கலெக்டர் கிராந்திகுமார் அவர்கள் முன்னிலையில இன்னைக்கு நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். இது எங்களுக்கு ஒரு பெரிய கனவா இருக்கு. எங்களுக்கு மட்டும் இல்ல, இங்க பாத்தீங்கன்னா நிறைய யங்கர் ஜென்ரேஷன் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. நாங்க பண்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. யங்கர் ஜென்ரேஷன் வந்து பெரிய வந்து வந்து அவங்க முன்னிறுத்தி நின்று பண்றது தான் ஒரு பெரிய விஷயம். அவங்களுக்கும் இந்த ஒரு காஸ் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றது அவங்களுக்கு மனசுல பட்டு அவங்க வந்து பண்றது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஸோ எங்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எல்காட் நிறுவனத்துக்கும் ஹெச்டிஎஃப்சி டீமுக்கும் ஹெச்ஓஹெச் ஃபண்டிங் ஆர்கனைசேஷன் அவங்க எங்களுக்கு ஃபண்ட் பண்ணியிருக்காங்க, Rotary Smart City, Round Table India and L C Lady Circle India, நாங்கள் எல்லாரும் ஒ- ஒருங்கிணைஞ்சு செய் செய்யறதுல ரொம்ப பெருமைப்படுறோம். ஆம், இந்த சொசைட்டில இருந்து நம்ம நிறைய எடுத்திருக்கோம். நம்ம திருப்பி கொடுக்குற தருணம் இது. இன்னும் திருப்பி கொடுப்போம், இதுக்கு மேலும் திருப்பி கொடுப்போம், with help of younger generation, with help of நிறைய அஹ், ஒ- ஊழியர்கள் எல்லாம் இருக்காங்க. இவங்களோட ஹெல்ப்ல நாங்க முன்னாடி செ- செய்யறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.